பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்தி வாசிப்பவர் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எடல்வைஸ் ஏர் நிறுவனத்தினால் ஜூரிச்சிலிருந்து அமெரிக்காவின் சியாட்டிலுக்கு நேரடி விமான சேவை. போலி தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் ஒஃபால்டன் கண்டோனல் காவல்துறையினரின் முக்கிய எச்சரிக்கை. ஜூரிச்சில் டிராம் விபத்துக்கள் அதிகரிப்பது தொடர்பில் கவலை. ஜெனீவாவில் எதிர்வரும் காலங்களில் போக்குவரத்து மிகப்பெரிய சவால்களை சந்திக்கும் என தகவல். 2026ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி, பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வது விரிவான செய்திகள். சுவிஸ் நாடாளுமன்றத்தின் கோடைக்கால கூட்டத்தொடர் ஜூன் 2ஆம் தேதி முதல் பெர்னில் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த கூட்டத்தொடர் ஜூன் 20 வரை இடம்பெறவுள்ளது. இதில் தேசிய கவுன்சில் மற்றும் மாநில கவுன்சில் பல மாதங்களாக அல்லது பல ஆண்டுகளாக முடிவுகளுக்காக காத்திருக்கும் ஆவணங்கள் உட்பட பல்வேறு அரசியல் பிரச்சினைகளை விவாதிக்கும். குறிப்பாக சர்ச்சைக்குரிய பிரச்சினை என்னவென்றால் கூட்டு பேரம் பேசும் ஒப்பந்தங்கள் மண்டல குறைந்தபட்ச ஊதியங்களை விட முன்னுரிமை பெற வேண்டுமா என்பதுதான். ஜெனீவா, ஜூரா, நியூசாடல், டெசினோ மற்றும் பாசல் உள்ளிட்ட பல மண்டலங்களில் சட்டப்பூர்வ குறைந்தபட்ச ஊதியங்கள் பொருந்தும். இருப்பினும் முதலாளிகள் மற்றும் தொழிற்சங்கங்களுக்கு இடையே முடிவடைந்த சில கூட்டு பேரம் பேசும் ஒப்பந்தங்கள் குறைந்த ஊதியத்தை வழங்குகின்றன. கூட்டு பேரம் பேசும் ஒப்பந்தங்கள் மற்றும் சட்டப்பூர்வ குறைந்தபட்ச ஊதியங்கள் மோதும் போது என்ன பொருந்த வேண்டும் என்பதை பாராளுமன்றம் இப்போது தெளிவுபடுத்த வேண்டும். இது தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படை கேள்விகளை பற்றியது. ஆனால் கூட்டாட்சி அமைப்பில் மண்டலங்களின் பங்கு பற்றியும் கவலை கொண்டுள்ளது. இந்த அமர்வில் மீண்டும் விவாதிக்கப்படும் மற்றொரு பிரச்சினை திருமணமான தம்பதிகளுக்கு வரி விதிப்பு பற்றியது. பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் திருமணமான தம்பதிகள் தொடர்ந்து கூட்டாக வரி விதிக்கப்பட வேண்டுமா அல்லது எதிர்காலத்தில் தனிநபர் வரி விதிப்பு அறிமுகப்படுத்தப்பட வேண்டுமா என்பது குறித்து விவாதம் நடந்து வருகிறது. தற்போதைய மாதிரியை விமர்சிப்பவர்கள் திருமண தண்டனை பற்றி பேசுகிறார்கள். ஏனெனில் ஒரே வருமானம் கொண்ட திருமணமான தம்பதிகள் பெரும்பாலும் திருமணமாகாத தம்பதிகளை விட அதிக வரிகளை செலுத்துகின்றார்கள். மறுபுறம் கூட்டு வரி விதிப்பு ஆதரவாளர்கள் இது திருமணத்துக்குள் ஒற்றுமையை ஊக்குவிக்கிறது மற்றும் பாரம்பரிய குடும்ப மாதிரிகளை பாதுகாக்கிறது என்று வாதிடுகின்றனர். எனவே வரவிருக்கும் கோடைக்கால அமர்வு சட்டப்பூர்வமாக மட்டுமல்லாமல் சமூக மற்றும் பொருளாதார தாக்கங்களை கொண்ட முக்கியமான அடிப்படை விவாதங்களால் வகைப்படுத்தப்படும். இந்த முக்கியமான பிரச்சனைகள் உண்மையில் உறுதியான முடிவுகளை ஏற்படுத்துமா என்பது வரும் வாரங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஜூரிச் மாகாணத்தின் ஊழியர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக அதிகளவில் விடுமுறை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இழந்த நாட்களின் எண்ணிக்கை 2010இல் 6.1இலிருந்து 2023இல் 8ஆக உயர்ந்துள்ளது. இது 13 ஆண்டுகளுக்குள் 1/3 அதிகரிப்பை குறிக்கிறது. இருப்பினும் அதே நேரத்தில் பாரம்பரிய வேலை தொடர்பான விபத்துகள் குறைவாகவே உள்ளன. கடந்த 40 ஆண்டுகளில் தொழில் விபத்துகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பாதியாக குறைந்துள்ளது. இது முதன்மையாக உடல் ரீதியாக குறைவான சேவை தொடர்பான வேலைகளை நோக்கிய மாற்றத்தால் ஏற்படுகிறது. இருப்பினும் அதிகரித்த நோய் விடுமுறையில்லா நேரம் இப்போது ஆண்டுக்கு சுமார் 2 பில்லியன் பிராங்குகளின் பொருளாதார சேதத்தை ஏற்படுத்துகிறது. ஜூரிச் பொருளாதார விவகாரத்துறை இந்த அதிகரிப்புக்கு 3 முக்கிய காரணங்களை குறிப்பிடுகிறது. முதலாவதாக, கொரோனா வைரஸ் தொற்று நோய்க்கு பிறகு நடத்தை மாறிவிட்டது. பலர் சளி பிடித்தால் மற்றவர்களுக்கு தொற்று ஏற்படாமல் இருக்க வீட்டிலேயே இருக்க முனைகின்றார்கள். இரண்டாவதாக, உழைக்கும் மக்கள் வயதாகிவிட்டனர். ஓய்வு பெறும் வயதை தாண்டி அதிகமான மக்கள் வேலை செய்கின்றார்கள். வயதானவர்கள் நோய்வாய்ப்படும் போது விடுமுறை பெரும்பாலும் நீண்ட காலம் நீடிக்கும். இது சராசரியை அதிகரிக்கிறது. இருப்பினும் மிகவும் கடுமையான காரணம் மனநோய் அதிகரிப்பது. குறிப்பாக இளைஞர்களிடையே இது பரவலாக காணப்படுகிறது. மன அழுத்தம், நேர அழுத்தம் மற்றும் வேலையில் மோதல்கள், அத்துடன் தனிப்பட்ட அழுத்தங்கள் ஆகியவை நீண்டகால நோய்களுக்கு வழிவகுத்து வருகின்றன. பல சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் வேலை இழப்புக்கு கூட அச்சுறுத்தப்படுகின்றார்கள். ஜூரிச் மாகாணத்தின் புள்ளிவிவரங்களின்படி அனைத்து புதிய ஊனமுற்ற ஓய்வூதியங்களிலும் பாதிக்கும் மேற்பட்டவை இப்போது மனநல காரணங்களால் ஏற்படுகின்றன. யதார்த்தம் தெளிவாக மாறிவிட்டதால் பொருளாதார விவகாரத்துறை இப்போது பணியிடத்தில் மனநலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் சுவிஸ் கிராமம் ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர பனிப்பாறை சரிவுக்கு பருவநிலை மாற்றம் காரணமாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வலிஸ் மாகாணத்தில் ஏற்பட்டு பயங்கர பனிப்பாறை சரிவில் பிளட்டன் எனும் கிராமமே கிட்டத்தட்ட மண்ணில் புதைந்தது. இந்நிலையில் அந்த பனிப்பாறை சரிவுக்கு பருவநிலை மாற்றம் காரணமாக இருக்கலாம் என ஜூரிச்சில் உள்ள பெடரல் தொழில்நுட்ப நிறுவனத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். விடயம் என்னவென்றால், இந்த பெடரல் தொழில்நுட்ப நிறுவனத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் தான் பனிப்பாறை சரிவு ஏற்படலாம் என முன்கூட்டியே பிளட்டன் கிராம மக்களை எச்சரித்தார்கள். ஆகவேதான் முன்கூட்டியே அந்த கிராம மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டார்கள். ஆனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பொருளாதாரம் வரும் ஆண்டில் ஒரு சிறிய ஏற்றத்தை சந்திக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. UBS பொருளாதார வல்லுநர்களின் தற்போதைய கணிப்புகளின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2025 1.3% வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளர்ச்சி சுமார் 1% இருந்த 2024 ஆண்டுடன் ஒப்பிடும்போது இது ஒரு சிறிய முன்னேற்றமாக இருக்கும். அடுத்த ஆண்டுக்கான இந்த நேர்மறையான எதிர்பார்ப்பு இருந்த போதிலும் நிபுணர்கள் 2026க்கு மிகவும் எச்சரிக்கையான மதிப்பீட்டை வழங்குகின்றார்கள். இது எதிர்பார்க்கப்படும் அமெரிக்க வர்த்தக கட்டணங்கள் காரணமாகும். இது சுவிஸ் ஏற்றுமதி பொருளாதாரத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இத்தகைய கட்டணங்கள் குறிப்பாக சுவிட்சர்லாந்து போன்ற ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்துக்கு ஒரு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே UBS பொருளாதார வல்லுநர்கள் 2026 பொருளாதார வளர்ச்சி மீண்டும் குறைந்து சுமார் 1% மட்டுமே எட்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். இதற்கு முக்கிய காரணம் அதிக அமெரிக்க கட்டணங்கள் வெளிநாடுகளில் சுவிஸ் தயாரிப்புகளுக்கான தேவை குறைய வழிவகுக்கும். இது ஏற்றுமதி புள்ளிவிவரங்களின் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் ஒட்டுமொத்த பொருளாதார செயல்திறனிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒட்டுமொத்தமாக சுவிட்சர்லாந்தின் பொருளாதார நிலைமை நிலையானதாக உள்ளது. ஆனால் நிபுணர்கள் குறிப்பாக வளர்ச்சியை குறைக்கக்கூடிய சாத்தியமான சர்வதேச வர்த்தக மோதல்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு வலியுறுத்துகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS Cargo Service.
Geneva நகரில் போக்குவரத்து நெரிசல் பல குடியிருப்பாளர்களுக்கு அதிகரித்து வரும் சுமையாக மாறி வருகிறது. நகர மையத்தில் தினமும் கார்கள் பின்னோக்கி நிறுத்தப்படுகின்றன. மேலும் மக்களின் பொறுமை குறைந்து வருகிறது. போக்குவரத்து குழப்பத்துக்கான காரணம் நகரம் முழுவதும் அதிகரித்து வரும் கட்டுமான தளங்களின் எண்ணிக்கையாகும். பல குடியிருப்பாளர்களும் உள்ளூர் வணிகங்களும் ஏற்கனவே இதை தாங்க முடியாத சூழ்நிலை என்று அழைக்கின்றனர். இதை சுவிஸ் ஒளிபரப்பு தகவல் திட்டமான RTS தெரிவித்துள்ளது. இந்த வளர்ச்சிக்கு முடிவே இல்லை. குறிப்பாக ஒரு பெரிய திட்டம் நீண்ட கால கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துகிறது.
பயன்பாட்டு நிறுவனமான சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியல்ஸ் டி ஜெனீவ் நகரத்துக்கான ஒரு புதிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த வெப்பமாக்கல் அமைப்பை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. கட்டுமான பணிகள் 2045 வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பொருள் குறைந்தது 2 தசாப்தங்களாவது தொடர்ச்சியான போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. ஜெனீவா அரசியல்வாதி பியர் மவுடெட் கடினமான ஆண்டுகள் முன்னால் உள்ளன என்பதை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் நிலைமையை குறைந்தபட்சம் ஓரளவு குறைக்கக்கூடிய தீர்வுகளையும் அவர் காண்கிறார். கட்டுமான தளங்களின் சிறந்த ஒருங்கிணைப்பு மோசமான தடைகளை தவிர்க்க உதவும். நகரத்தில் வாகனங்களின் எண்ணிக்கையை குறைக்க கார்பூலிங்கை அதிகளவில் நம்பியிருக்குமாறு பொதுமக்களை அவர் கேட்டுக்கொள்கிறார். இதுபோன்ற நடவடிக்கைகள் எவ்வளவு விரைவாக செயல்படுத்தப்படும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருப்பினும் ஒன்று தெளிவாக உள்ளது. இலக்கு வைக்கப்பட்ட எதிர் நடவடிக்கைகள் இல்லாமல் ஜெனீவா வழியாக தினசரி பயணம் செய்வது பலருக்கு பொறுமையின் சோதனையாகவே இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஜூரிச்சில் டிராம்கள் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் கிட்டத்தட்ட அன்றாட நிகழ்வாகிவிட்டதாக கவலை வெளியிடப்பட்டுள்ளது. கார்களுடனும் டிராம்களுக்கு இடையில் மோதல்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன. இவை வாகன சேதத்தை பற்றியது மட்டுமல்ல, மாறாக உயிர் சேதங்களையும் அடிப்படையாக கொண்டது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் நகரத்தில் டிராம் விபத்துகளில் 6 பேர் உயிரிழந்தனர். ஏற்கனவே அடர்த்தியான நகர போக்குவரத்தில் டிராம்கள் பயணிக்கும் வேகத்தில் குறித்து பல குடிமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். டிராம்கள் பெரும்பாலும் மிக வேகமாக பயணம் செய்வதாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவிக்கின்றனர். இது நகரத்துக்குள் உள்ள போக்குவரத்து குழப்பத்துக்கு ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கிறது. இருப்பினும் ஜூரிச் போக்குவரத்து நிறுவனம் மற்றும் ஜூரிச் நகரம் இந்த விமர்சனத்திற்கு முரண்படுகின்றன. ஒரு கூட்டு அறிக்கையில் பிரச்சினை டிராம் வேகமல்ல, மாறாக அன்றாட போக்குவரத்தின் அதிகரித்து வரும் பரபரப்பான நடத்தை என்று அவர்கள் விளக்குகின்றனர். தெருக்கள் இப்போது அதிகரித்து வரும் சாலை பயணங்களால் பயன்படுத்தப்படுகின்றன. கார்கள், மிதிவண்டிகள், மின் ஸ்கூட்டர்கள், பாதசாரிகள் மற்றும் டெலிவரி சேவைகள் உட்பட போக்குவரத்து அதிகரித்துள்ளது. ஒரு முக்கிய பிரச்சனை என்னவென்றால் டிராம்களின் சரியான பாதை அடிக்கடி புறக்கணிக்கப்படுகிறது. பல ஓட்டுநர்கள் மற்றும் பிற சாலை பயனர்கள் ஒரு டிராம் கணிசமாக நீண்ட பிரேக்கிங் தூரத்தை கொண்டுள்ளது என்பதை அறிந்திருக்கவில்லை. இது ஒரு காரை விட 3 மடங்கு அதிகம். பரபரப்பான ஓட்டுநர் சூழ்ச்சிகள் மற்றும் கவனக்குறைவான நடத்தை இதனுடன் சேர்க்கப்படும் போது ஒரு ஆபத்தான சூழ்நிலை விரைவில் ஏற்படுகிறது. ஜூரிச் நகரம் இப்போது டிராம் பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆராய வேண்டிய அழுத்தத்தில் உள்ளது. வளர்ந்து வரும் போக்குவரத்து அளவுகள் மற்றும் டிராம்களின் தனித்துவமான ஓட்டுநர் நடத்தை ஆகியவற்றின் கலவையானது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பெரிய சவால்களை முன்வைக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ஒஃபால்டன் கேண்டோனல் காவல்துறை தங்களை போலீஸ் அதிகாரிகள் என்று கூறிக்கொள்ளும் மோசடி தொலைபேசி அழைப்புகளின் அலை அதிகரித்து வருவதாக எச்சரித்து வருகிறது. இந்த அழைப்பாளர்கள் வேண்டுமென்றே நம்பகமான கதையை சொல்லி நம்பிக்கையை பெற முயற்சிக்கின்றனர். குறிப்பாக அடிக்கடி தங்கள் சொந்த மகள் போலீசில் இருப்பதாகவும் ஜாமீன் அவசரமாக செலுத்தப்பட வேண்டும் என்றும் சாக்குப்போக்கை பயன்படுத்தி ஏமாற்று வேலைகளில் ஈடுபடுகின்றனர். மோசடி செய்பவர்கள் தொலைபேசியில் போலீஸ் அதிகாரிகளாக நடித்து ஒரு குடும்ப உறுப்பினர் ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார் அல்லது போலீஸ் காவலில் இருப்பதாக கூறுகின்றனர். மோசமான ஒன்று நடப்பதை தடுக்க விரைவாக பணத்தை மாற்றவும், பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்கவும் அல்லது கிரெடிட் கார்டு எண்கள் அல்லது மின்வங்கி அணுகல் போன்ற முக்கியமான தகவல்களை வெளியிடவும் அவர்கள் உங்களை வலியுறுத்துகின்றனர். இதுபோன்ற அழைப்புகள் எப்போதும் ஒரு மோசடி முயற்சி என்பதை காவல்துறை தெளிவுபடுத்துகிறது. உண்மையான காவல்துறை ஒருபோதும் தொலைபேசியில் பணம் கேட்காது, ஜாமீன் கோராது அல்லது தொலைபேசியில் முக்கியமான தகவல்களை கோராது. எனவே இவ்வாறான போலியான தொலைபேசி அழைப்புகள் வந்தால் எந்த உரையாடலிலும் ஈடுபடாதீர்கள். சந்தேகம் இருந்தால் உள்ளூர் காவல் நிலையத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ளவும். பெற்றோர், தாத்தா, பாட்டி அல்லது வயதான உறவினர்களிடம் இந்த மோசடி பற்றி பேசுங்கள். அதிர்ச்சி அழைப்புகள் என்று அழைக்கப்படுபவற்றின் இலக்காக வயதானவர்கள் பெரும்பாலும் உள்ளனர். இதில் குற்றவாளிகள் அதிக அழுத்தம் மற்றும் உணர்ச்சி ரீதியான கையாளுதலை பயன்படுத்துகின்றார்கள். கல்விதான் சிறந்த பாதுகாப்பு. மோசடியை பற்றி நன்கு அறிந்தவர்கள் மட்டுமே அவசர காலத்தில் சரியான முறையில் செயல்பட முடியும். எனவே இது தொடர்பில் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்குமாறு காவல்துறை மக்களை கேட்டுக்கொள்கிறது. சுவிஸின் சகோதர விமான நிறுவனமான எடல்வைஸ் ஏர் ஜூரிச்சுக்கும் அமெரிக்க நகரமான சியாட்டிலுக்கும் இடையே ஒரு புதிய நேரடி இணைப்பை தொடங்கியுள்ளது. வாஷிங்டன் மாநிலத்துக்கான முதல் விமானம் இந்த வாரம் தொடங்கியது. அமெரிக்காவின் வடமேற்கு பகுதிக்கு செல்ல விரும்பும் எவருக்கும் இது ஒரு மைல்கல்லாக அமையவுள்ளது. புதிய இணைப்பு வாரத்துக்கு 2 முறை திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் வழங்கப்படும். மேலும் செப்டம்பர் 15, 2025 வரை கிடைக்கும். இது குறிப்பாக கோடை விமான அட்டவணையில் ஒரு கவர்ச்சிகரமான நீண்ட தூர இணைப்பை சேர்க்கும். வாஷிங்டன் மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய நகரம் சியாட்டில் மட்டுமல்ல, இயற்கை, கலாச்சாரம் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவிக்க விரும்பும் பயணிகளுக்கு ஒரு பிரபலமான இடமாகும். பசிபிக் பெருநகரம் ஈர்க்கக்கூடிய தேசிய பூங்காக்கள், அதன் துடிப்பான இசை காட்சி மற்றும் அமேசான் மற்றும் மைக்ரோசாப்ட் போன்ற முக்கிய நிறுவனங்களின் தாயகமாக அறியப்படுகிறது. சியாட்டிலை சேர்ப்பதன் மூலம் எடல்வைஸ் அதன் அமெரிக்க இலக்குகளின் வரம்பை மொத்தம் 4 நகரங்களுக்கு விரிவுபடுத்துகிறது. சியாட்டிலை தவிர விமான நிறுவனம் ஏற்கனவே புளோரிடாவில் உள்ள டம்பா விரிகுடா, நெவடாவில் உள்ள லாஸ் வேகாஸ் மற்றும் கொலராடோவில் உள்ள டென்வர் ஆகியவற்றுக்கு சேவை செய்கிறது. இயற்கை அனுபவங்கள், நகர விடுமுறைகள் அல்லது கடற்கரை விடுமுறைகள் என எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நகரங்கள் அனைத்தும் சுவிஸ் பயணிகளுக்கு கவர்ச்சிகரமான விடுமுறை இடங்களாக கருதப்படுகின்றன. புதிய இணைப்பு எடல்வைஸின் வளர்ச்சி உத்தியின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் நிறுவனம் அதன் நீண்ட தூர சலுகைகளை மேலும் விரிவுபடுத்துகிறது மற்றும் ஜூரிச்சை உலகெங்கிலும் உள்ள முக்கிய இடங்களுடன் சிறப்பாக இணைக்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் செய்திகள், தகவல்கள் என்பவற்றை தமிழில் பெற்றுக்கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.